Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவரின் நாமத்தில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லா துதி கன மகிமை எல்லாவற்றையும் பிதாவாகிய தேவனுக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியானவருக்குமே நான் செலுத்துகிறேன். கர்த்தர் தாமே உங்களை அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. ஜீசஸ் கம்ஃபர்ட்ஸ் மினிஸ்ட்ரி சார்பாக எல்லாரையும் நான் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்தி வரவேற்கிறேன். யூடியூபில் நான் கொடுக்கும் செய்திகளை பார்க்கும் எல்லாருக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அளவில்லாத நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பான தேவ பிள்ளைகளே, பாடுகள், பிரச்சனைகள், போராட்டங்கள், உபத்திரவங்கள் மத்தியிலே வாழ்ந்து வருகிறீர்களா? தாங்க முடியாத பாடுகள், உபத்திரவங்கள் மத்தியிலே வாழ்ந்து வருகிறீர்களா? தாங்க முடியாத வருத்தங்கள், பாரங்கள், சஞ்சலங்கள், தவிப்புகள், கண்ணீர், கவலை, துக்கம், வேதனைகள் மத்தியிலே வாழ்ந்து வருகிறீர்களா? சோதனையின் உச்சத்திலே இருக்கிறீர்களா? பலவிதமான பாரங்கள், பலவிதமான வருத்தங்கள் வந்து உங்கள் இருதயத்தை அழுத்தி கொண்டு இருக்கிறதா? என்ன செய்வதென்றே தெரியாமல் மிகவும் கலங்கி தவிக்கிறீர்களா? அன்பான தேவ பிள்ளைகளே, கவலைப்படாதிருங்கள். உங்கள் வாழ்க்கையிலே உங்களை உயர்த்தி, உங்களை ஆசீர்வதித்து, உங்களை மேன்மைப்படுத்தும்படியாய் தேவன் திட்டங்களை ஏற்கனவே வகுத்து வைத்திருக்கிறார். அந்த திட்டங்களை தேவன் உங்களுக்காக செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். உங்கள் வாழ்க்கையிலே தேவன் யாவையும் உங்களுக்காக செய்து முடிக்கும்படியாய் அவர் கிரியைகளை செய்து கொண்டுதான் இருக்கிறார். கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தர் நினைத்ததை நிச்சயமாக அவர் செய்வார். கர்த்தர் தம்முடைய கரத்தின் கிரியைகளை நெகிழவிடாமல் உங்களுக்காக அவர் செயல்பட்டு கொண்டுதான் இருக்கிறார். அவர் சகலத்தையும் அதனதன் காலத்தில் நேர்த்தியாய் செய்து முடிக்கிற தேவனாக இருக்கின்றபடினால் உலகம் தோன்றின நாள் முதல் இன்று வரை இந்த உலகத்திலே எல்லாவற்றையும் தேவன் நேர்த்தியாய் செய்து முடித்த தேவனாய் இருக்கின்றபடினால் உங்கள் வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்யும்படியாய், உங்கள் வாழ்க்கையிலே அதிசயங்களை செய்யும்படியாய் உங்களை உயர்த்தி, உங்களை ஆசீர்வதித்து, உங்களை மேன்மைப்படுத்தி, உங்களுடைய வாழ்க்கையிலே தேவன் நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாய் தேவன் உங்களுக்காக கிரியைகளை நடப்பித்து கொண்டுதான் இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையிலே தேவன் தம்முடைய சித்தத்தை பரிபூரணமாய் நிறைவேற்றி முடிக்கும்படியாய் தீவிரமாய் தேவன் கிரியை செய்து கொண்டிருக்கிறார். தேவன் தம்முடைய திட்டத்தை நிறைவேற்றும்படியாய், உங்களை குறித்து தேவன் வைத்திருக்கிற தரிசனத்தை நிறைவேற்றும்படியாய் தேவன் கிரியைகளை செய்து கொண்டுதான் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, தேவன் தம்முடைய நாம மகிமைக்காய் உங்கள் வாழ்க்கையிலே செய்ய வேண்டிய காரியங்களை தேவன் தம்முடைய நாம மகிமைக்காய் உங்கள் வாழ்க்கையை கொண்டு செய்ய வேண்டிய காரியங்களை நிச்சயமாய் தேவன் செய்து முடிப்பார். ஆகவே நீங்கள் எதற்கும் கவலைப்படாதிருங்கள். அன்பான தேவ பிள்ளைகளே, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறீர்களா? கவலைப்படாதிருங்கள். உங்கள் முழு இருதயத்தோடு, உங்கள் முழு ஆத்மாவோடு, உங்கள் முழு பலத்தோடு பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவரை நேசிப்பீர்களா? தேவனை விசுவாசிப்பீர்களா? தேவனிடத்தில் அன்பு கூறுவீர்களா? வேதத்தை வாசிப்பீர்களா? ஜெபிப்பீர்களா? வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற உங்களுக்கு கர்த்தர் ஆறுதலை தருவார், இளைப்பாறுதலை தருவார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பிசாசின் நுகங்களை உடைத்து, பிசாசின் கட்டுகளை அறுத்து, சகலவிதமான அந்தகார வல்லமைகளை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே அழித்து உங்களுக்கு அவர் ஆறுதல் இளைப்பாறுதலை கொடுப்பார். உங்கள் குடும்பத்தை நேர்த்தியாய் நடத்தும்படியாய், தேவனுக்காக ஊழியத்தை செய்யும்படியாய், தேவ தரிசனத்தை நிறைவேற்றும்படியாய் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவார். துயரத்திற்கு பதிலாக ஆனந்த தைலத்தை தருவார். ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் ஆடையை தருவார். சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தை தருவார். உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவார். உங்கள் வாழ்க்கையிலே எவ்வளவுதான் துன்பங்கள் இருந்தாலும் அந்த துன்பங்கள் எல்லாவற்றின் மத்தியிலும் தேவனுக்காக நீங்கள் நிலைத்து நிற்கும்படியாய் கர்த்தராகிய இயேசுவே உங்களோடு கூட இருக்கிறார். நிச்சயமாக அந்த துன்பங்கள், துயரங்கள், பாடுகள், உபத்திரவங்கள் எல்லாவற்றிலும் இருந்து தீவிரமாய் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து துரிதமாய் உங்களை விடுவிப்பார். மலை போன்ற கடன் பாரங்கள், மலை போன்ற பொருளாதார நெருக்கடிகள் நீங்கும்படியாய் செய்து பொருளாதார ஆசீர்வாதத்தை நிறைவாய் கர்த்தராகிய இயேசு உங்களுக்கு கொடுப்பார். உங்களுக்கு பொருளாதார வாழ்க்கையிலே ஒரு விசாலத்தை கட்டளையிடுவார். ஆஸ்தி ஐஸ்வர்யம் எல்லாவற்றையும் கர்த்தராகிய இயேசு உங்களுக்கு கொடுப்பார். வெண்கல கதவுகளை உடைப்பார், இரும்பு தாழ்பால்களை முறிப்பார், அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களை ஒளிப்படத்தில் இருக்கிற புதையல்களை கொடுப்பார். உங்கள் கண்ணுக்கு தெரியாமல் மறைந்திருக்கிற ஆசீர்வாதங்கள், உங்கள் கண்ணுக்கு தெரியாமல் மறைவான ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் தேவன் உங்களுக்கு கொடுப்பார். நீங்கள் பிறந்த நாள் முதல் இன்று வரை உங்கள் கண்ணாலே பார்த்திராத ஆசீர்வாதங்களை, சற்றும் நீங்கள் எதிர்பார்க்காத ஆசீர்வாதங்களை அவர் உங்களுக்கு கொடுத்து உங்களை எட்டாத உயரத்திலே கொண்டு போய் விடுவார். ஆகவே நீங்கள் கவலைப்படாதிருங்கள். ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கும்படியான பலனை கொடுப்பார். ஆவிக்குரிய வாழ்க்கையிலே இருக்கிற போராட்டங்கள், யுத்தங்கள் எல்லாவற்றையும் தேவன் ஓய பண்ணுவார். சத்துருக்களுக்கும் உங்களுக்கும் இருக்கிற யுத்தங்களை தேவன் ஓய பண்ணி, பிசாசாகிய சாத்தானுக்கும் உங்களுக்கும் இருக்கிற நேரடியான யுத்தத்தை தேவன் ஓய பண்ணி, ஆவிக்குரிய வாழ்க்கையிலே தேவன் தமது அளவில்லாத கிருபையினால் அவர் உங்களை சூழ்ந்து கொள்வார். தேவ இரக்கம் உங்களை சூழ்ந்து கொள்ளும். உங்கள் பாவங்கள், அக்கிரமங்கள், மீறுதல்கள் எல்லாவற்றையும் தேவன் மன்னித்து அவர் உங்களுக்கு புதிய கிருபையை கொடுத்து ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை, எண்ணி முடியாத அதிசயங்களை உங்கள் வாழ்க்கையிலே செய்வார். நீங்கள் அறியாததும் உங்களுக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை தேவன் செய்வார். தாழ்ந்தவர்களை உயரத்தில் வைத்து துக்கிக்கிறவர்களை ரட்சிக்கிறார் என்ற வசனம் உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் தாழ்மையின் தாழ்வரையில் இருக்கிறீர்களா? சிறுமையும் எளிமையுமான வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறீர்களா? மனுஷர்கள் உங்களை புறக்கணிக்கிறார்களா? மனுஷர்கள் உங்களை அற்பமாய் எண்ணுகிறார்களா? மனுஷர்கள் உங்களை தூற்றி பேசுகிறார்களா? கவலைப்படாதிருங்கள். தாழ்மையின் தாழ்வரையில் இருக்கிற உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உயர்த்துவார். யோபுவை உயர்த்தின தேவன், யோசேப்பை தாவீதை உயர்த்தின தேவன் உங்களை ராஜாக்கள் மத்தியிலே அமர பண்ணுவார். உங்களுக்காக அவர் மகிமையுள்ள சிங்காசனத்தை உருவாக்கி வைத்திருக்கிறார். உங்களுக்காக மகிமையான ஸ்தானத்தை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். நிச்சயமாக அவர் உங்களை உயர்த்தி ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார். உங்களுக்கு ஆவியின் வரங்களை நிறைவாய் கொடுத்து ஆவியின் கனிகள் நிறைந்த வாழ்க்கை நீங்கள் வாழும்படியாய் தேவன் உங்களுக்கு விசேஷித்த அபிஷேகத்தை கொடுப்பார். நீண்ட நேரமாக ஜெபித்து நீண்ட நேரமாக வேதத்தை வாசிக்கும்படி தேவனோடே அதிக நேரம் செலவிடும்படியான பரிசுத்த ஆவியானவரின் பிரசன்னத்தை நீங்கள் நிறைவாய் பெற்றுக்கொள்வீர்கள். ஆவிக்குரிய ஈவுகள், ஆசீர்வாதங்கள், கிருபை வரங்கள், தாலந்துகள் எல்லாவற்றையும் நிறைவாய் தேவன் உங்களுக்கு கொடுப்பார். ஊழியத்தின் பாதையிலே புதிய புதிய கிருபையினாலே தேவன் உங்களை அலங்கரிப்பார். புதிய புதிய ஊழியங்களை தேவன் உங்களுக்கு கொடுத்து பரிசுத்த ஆவியானவரின் வல்லமை, அக்னி அபிஷேகம் உங்களை சூழ்ந்து கொள்ளும்படியாய் தேவ தரிசனத்தை நீங்கள் நிறைவேற்றும்படியாய் ஆவியானவர் அக்னி மதிலாய் இருந்து அவர் உங்களை வழிநடத்துவார். குடும்ப வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள், பாடுகள், போராட்டங்கள், உபத்திரவங்கள் எல்லாவற்றிலும் இருந்து ஆவியானவர் உங்களை விடுவிப்பார். உங்கள் குடும்பத்தை அன்பின் கயிறுகளாலே கட்டி எழுப்புவார். உங்களுக்கு நிறைவான சந்தோஷம், சமாதானத்தை கொடுத்து உங்களுக்கு அருமையான திருமண வாழ்க்கை தேவன் கொடுத்து உங்களை புரிந்து கொண்டு உங்களை நேசித்து உங்களிடத்தில் அன்பு கூர்ந்து பரிசுத்தமாய் வாழ்ந்து உங்களுக்கு பரலோக ராஜ்யத்திற்கு நேராக உங்களை வழிநடத்தும்படியான அற்புதமான அருமையான தேவபக்தியுள்ள வாழ்க்கை துணையை தேவன் கொடுத்து உங்களை அதிகமாய் ஆசிர்வதிப்பார். அலுவலக வாழ்க்கையிலே, தொழில் வாழ்க்கையிலே இருக்கிற தடைகளை தேவன் உடைத்து நீங்கள் முன்னேறும்படியாய் ஆவியானவர் உங்களுக்காக வழிகளை உண்டு பண்ணுவார். நிச்சயமாக நீங்கள் எதை குறித்தும் கவலைப்படாதிருங்கள். உங்கள் சரீரத்தில் இருக்கிற தீராத வியாதிகள், பலவீனங்கள், நோய்கள் எல்லாமே உங்களை விட்டு நீங்கும்படியாக தேவன் செய்வார். ஆகவே நீங்கள் எதற்கும் கவலைப்படாதிருங்கள். ஆகவே சரீர சுகம், ஜீவன், பலன், ஆரோக்கியத்தை நிறைவாய் பெற்றுக்கொள்வீர்கள். ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நிறைவான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வீர்கள். பொருளாதார வாழ்க்கையிலே நிறைவான ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். ஊழியத்தின் பாதையிலே தேவன் உங்களை உயர்த்துவார். உங்கள் வாழ்க்கையிலே உங்களுக்கு தேவையான சகலவிதமான நன்மைகள், ஆசீர்வாதங்களை தேவன் சம்பூரணமாய் கொடுப்பார். இதெல்லாம் எப்படி ஆகும் என்ற கேள்வி உங்களுக்குள்ளாக இருக்கிறதா? அன்பான தேவ பிள்ளைகளே, கவலைப்படாதிருங்கள். தடைகளை நீக்கி போடுகிற ராஜாதி ராஜா உங்களுக்கு முன்பாக கடந்து போகிறார். ஆகவே நீங்கள் கவலைப்படாதிருங்கள். சகல மலைகளை, குன்றுகளை அவர் தாழ்த்துவார். பள்ளத்தாக்குகளை தண்ணீராலே உயர்த்துவார். அந்த பள்ளங்களெல்லாம் காற்றையும் காணாமல் மழையை காணாமல் தண்ணீரால் நிரம்பும்படியாய் தேவன் செய்து கோணலான எல்லாவற்றையும் தேவன் செவையாக்கி கரடு முரடான எல்லாவற்றையும் தேவன் சமமாக்குவார். உங்களுக்காக தேவன் ஒரு புது வழியை ஆயத்தப்படுத்துவார். கர்த்தருக்காக ஒரு வழியை ஆயத்தப்படுத்துங்கள். தேவனுக்காக ஒரு பாதையை செவை பண்ணுங்கள். தேவன் உங்கள் வாழ்க்கையிலே கிரியை செய்து அவர் உங்களுக்கு முன்பாக கடந்து போய் எல்லாவற்றை செவையாக்கும்படியாய் நீங்கள் கர்த்தருக்கு வழிவிடுகிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். கர்த்தர் உங்களுக்கு முன்பாக கடந்து போய் பாதையை செவை பண்ணும்படியாய் நீங்கள் தேவனுக்கு இடம் கொடுக்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். அன்பான தேவ பிள்ளைகளே, ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும் வரை நீங்கள் அவருடைய பலத்த கரத்திற்குள்ளாய் அடங்கி இருக்க வேண்டும். தேவனுடைய வேலை வரும் வரை, தேவன் குறித்த நாள் நேரம் வரும் வரை, தேவனுடைய தரிசனம் நிறைவேறும் வரை, தேவன் உரைத்த வாக்குத்தத்தங்கள், தீர்க்க தரிசனங்கள் எல்லாவற்றையும் உங்கள் வாழ்க்கையிலே தேவன் நிறைவேற்றும் வரை நீங்கள் தேவனின் பலத்த கரத்திற்குள் அடங்கி இருக்கத்தான் வேண்டும். அதற்காக நான் ஒரே ஒரு வசனத்தை வாசித்து முடிக்க விரும்புகிறேன். 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்க விரும்புகிறேன். ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். ஹalleluya. Shall I read it in English for you?
Humble yourselves therefore under God's mighty hand, that he may lift you up in due time. 1 Peter chapter 5 verse 6 says this. ஆகவே தேவன் உங்களை உயர்த்துவார், ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார். அவருடைய பலத்த கரத்திற்குள்ளாய் அடங்கியிருங்கள். அவர் உங்களை விசாரிக்கிற தேவன், உங்கள் மீது கரிசனை அக்கறை நிறைந்த தேவன். ஆகவே எதை குறித்தும் நீங்கள் கவலைப்படாதிருங்கள். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். எல்லா புத்திக்கும் மேலான தேவ சந்தோஷம் சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தைகளையும் ஆளுகை செய்யும்படியாய் பரிசுத்த ஆவியானவர் தம்முடைய வல்லமையினாலும் அபிஷேகத்தினாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு நிறைவான ஆறுதல் இளைப்பாறுதலை அவர் தம்முடைய பிரசன்னத்தின் மூலமாய் உங்களுக்கு கொடுப்பார். ஆகவே கர்த்தர் மேல் உங்கள் பாரத்தை வைத்து விடுங்கள். எதற்கும் கவலைப்படாதிருங்கள், கலங்கி தவிக்காதிருங்கள். அவரே உங்களை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இப்பொழுதே நாம் நம்முடைய கண்களை மூடி நாம் தேவனை நோக்கி பார்ப்போம். பிதாவாகிய தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, இந்த செய்தியை பார்க்கிற தேவ பிள்ளைகளுக்காய் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். இருதயத்தின் வருத்தங்கள், பாரங்கள், கவலைகள் இயேசுவின் நாமத்தில் மறையட்டும். சஞ்சலங்கள், தவிப்புகள் இயேசுவின் நாமத்தில் மறையட்டும். கர்த்தராகிய இயேசு அவர்கள் கண்ணீரை துடைப்பீராக ராஜா. துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவீராக ராஜா. எல்லா துன்பத்திலிருந்து அவர்களை கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் நீர் விடுவிப்பீராக தேவனே. அப்பா, கடன் பாரங்கள், பொருளாதார நெருக்கடிகள் இயேசுவின் நாமத்தில் மாறட்டும். வறுமைகள், தரித்திரங்கள் இயேசுவின் நாமத்தில் மாறட்டும். பரம்பரை சாபங்கள் இயேசுவின் நாமத்தில் மாறட்டும். எல்லா பிசாசின் கிரியைகள் இயேசுவின் நாமத்தில் அழியட்டும். குடும்ப ஐக்கியத்திற்கு, ஒருமனத்திற்கு விரோதமாய் போராடுகிற பிசாசின் கிரியைகள் இயேசுவின் நாமத்தில் அழியட்டும். குடும்பத்தை அன்பின் கயிறுகளாலே கர்த்தராகிய இயேசு கட்டி எழுப்புவீராக ராஜா. பொருளாதார வாழ்க்கையிலே, அலுவலக வாழ்க்கையிலே, தொழில் வாழ்க்கையிலே உயர்வை பெற்றுக்கொள்ள விடாதபடிக்கு கிரியை செய்கிற தடைகள் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் உடைக்கப்படட்டும். ஆவிக்குரிய வாழ்க்கையிலே வேதத்தை வாசித்து ஜெபித்து தேவனோடு நெருங்கும்படியாய் ஆவியின் வரங்களால் கர்த்தராகிய இயேசு அவர்களை அலங்கரிப்பீராக ராஜா. நிறைவான கிருபை வரங்கள், ஆவிக்குரிய வரங்கள், தாலந்துகளை கர்த்தராகிய இயேசு அவர்களுக்கு கொடுப்பீராக ராஜா. நீர் கொடுத்த ஊழியத்தை நேர்த்தியாய் செய்யும்படி விசேஷித்த அபிஷேகத்தை தாரும். எல்லா நெருக்கத்திலிருந்து கர்த்தராகிய இயேசு அவர்களை விடுவித்து அவர்களுக்கு ஒரு விசாலத்தை கட்டளையிடும்படியாய் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன். சரீர பலவீனங்கள், வியாதிகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மறையட்டும். தாழ்மையின் தாழ்வரையில் வாழ்ந்து வருகிற பிள்ளைகளை கர்த்தராகிய இயேசு கண்ணோக்கி பார்ப்பீராக ராஜா. நீர் அவர்களை உயர்த்தும். உமக்கு நன்றி ராஜா. நீர் எங்களுக்காக கிரியைகளை செய்கிற தேவன், நீர் எங்களுக்காக எழுந்தருளுகிற தேவன், நீர் எங்களுக்காக இருளை வெளிச்சமாக்குகிற தேவன், நீர் எங்களுக்காக யாவையும் செய்கிற தேவன் என்பதை நாங்கள் பரிபூரணமாய் அறிந்து கொள்ளும்படியாய் எங்கள் ஆவிக்குரிய கண்களை, எங்கள் மனக்கண்களை, ஆத்மாவின் கண்களை கர்த்தராகிய தேவன் திறக்கும்படியாய் நான் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற இருளை கர்த்தராகிய இயேசு நீர் வெளிச்சமாக்குவீராக ராஜா. சகல மலைகளை குன்றுகளை கர்த்தராகிய இயேசு தாழ்த்துவீராக ராஜா. கோணலானவைகளை செவையாக்கி கரடு முரடானவைகளை கர்த்தராகிய இயேசு எங்களுக்காக சமமாக்குவீராக ராஜா.
எங்களுக்காக நீர் ஒரு புதிய பாதை உண்டு பண்ணும் படியாய் தடைகளை கர்த்தராகிய இயேசு நீர் எங்களுக்காக நீக்கி போடுவீராக தேவனே. எங்களுக்காக காரியங்களை நீர் வாய்க்க பண்ணுவீராக தேவனே. நீர் எங்களை கைவிடாமல் எங்களை உயர்த்தி ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தும்படியாய் நீர் எங்களுக்காக கிரியைகளை செய்கிற தேவன் என்பதையும் உம்முடைய சித்தத்தை எங்கள் வாழ்க்கையிலே நீர் பரிபூரணமாய் நிறைவேற்றும்படியாய் எங்களுக்காக நீர் கிரியைகளை செய்கிற தேவன் என்பதை விசுவாசத்திலே நாங்கள் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே அறிக்கையிட்டு ஜெபிக்கிறோம். எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற தடைகளை கர்த்தராகிய இயேசு எங்களுக்காக முறியடிப்பீராக தேவனே. இன்றைக்கு நீர் எங்களை புடமிடுகிறீர், நீர் எங்களை சோதிக்கிறீர், நீர் எங்களை பரிசுத்தப்படுத்துகிறீர் என்பதை உணர்ந்து நீர் வழிநடத்துகிற பாதையிலே கேள்வி கேட்காமல் சந்தேகப்படாமல் ஒரு சிறு பிள்ளை தன்னுடைய தாய் தகப்பனின் கரத்தை பிடித்து கொண்டு வழி நடக்கிறது போல தேவனுடைய சஞ்சரித்து தேவனுடைய வாழ்ந்து தேவனுடைய இசைந்து ஐக்கியப்பட்டு ஒருமனப்பட்டு வாழ்கிற ஒரு வாழ்க்கை வாழும்படி பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு நீடிய பொறுமையை தாரும், தேவபக்தியை தாரும். உமக்காக வைராக்கிய வாஞ்சியாய் உள்ள பரிசுத்தவான்களாய் தேவ நாமத்தை மகிமைப்படுத்தி சோதனை காலம் முடியும் வரை பொறுமையோடு தேவனுடைய வேலைக்காய் காத்திருக்கும்படியாய் நீர் எங்களை உடைத்து உருவாக்கும் ராஜா. ஒரு குயவன் களிமண்ணை பிசைந்து அந்த பாத்திரத்தை உருவாக்குவது போல நீர் எங்களை உடைத்து உருவாக்கும். உம்முடைய இரத்தத்தாலே நீர் எங்களை கழுவும். தேவ சித்தம் தேவ திட்டம் எங்கள் வாழ்க்கையிலே பரிபூரணமாய் நிறைவேறும்படியாய் எங்களை நாங்கள் ஜீவபலிகளாய் பலிபீடத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களை நாங்கள் முழுமையாய் தாழ்த்துகிறோம். உம்முடைய அன்பு திருக்கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். எல்லா துதிகன மகிமை எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபங்களை கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.